காளான் விதைகள்ங்க. இந்த விதையையும் வைக்கோலையும் மிக்ஸ் பண்ணி இப்போ பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. பாய்லர் இருக்குங்க அங்கே. ஸ்டீம் ஜென்ரேட் பண்ணி ஸ்டீம் இது வழியாக வருங்க. ஸ்டீமை வந்து உள்ளே கொடுத்துருவாங்க. வைக்கோலை வந்து பதப்படுத்தும் முறை இது வந்து பாஸ்டரைசேஷன். வைக்கோல் பாஸ்டரைஸ் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு ஈரம் ஒட்டக்கூடாதுங்க. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோம்னா ட்ரையர் இருக்குங்க. இந்த ட்ரையரில் எடுத்துருவாங்க. தண்ணியே வரல பாருங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட அதில் வரல. அப்படியே வரிசையாக பார்த்தீங்கன்னா இது 3 நாள் முன்னாடி வச்ச பெட்டுங்க. பாருங்க, ஒரு பாதி தூரத்துக்கு பரவிடுச்சுங்க. நல்ல தன்மையில் ஈரப்பதம் இல்லாமல் கரெக்டான ஈரப்பதத்தில் முக்கால்வாசி காளான்கள் அப்படி தான் இருக்குங்க. சராசரியாக 80 கிலோ வருது, 100 கிலோ வருதுன்னு சொல்கிறத விட.
Pasumai vikatan நேயர்களுக்கு வணக்கம். கோயம்புத்தூர் மாவட்டம் perur க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராமசெட்டிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மகா காளான் பண்ணையில தான் நம்ம இப்போ இருக்கிறோம். இந்த காளான் பண்ணையோட பிஸ்னஸ் எப்படிலாம் இருக்குது, 30 வருஷமாக அவங்க எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கடந்த வீடியோ நம்ம பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பண்ணை எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது, ஒரு காளான் உற்பத்தி எதிலிருந்து தொடங்குது, எப்படி முடியுது, இப்படி பல்வேறு விஷயங்கள் பார்க்க போகிறோம். இதில் இருக்க சவால்களையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம். நம்ம பார்க்க போகிறது எங்களோட பண்ணைங்க, மகா சிப்பிக்காளான் பண்ணை. ஆரம்பத்துலேருந்து சிப்பிக்காளானா இது எப்படி உருவாகுது, அந்த ப்ராசஸ் என்னன்றது ரொம்ப ஷார்ட்டாக டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. இந்த ஷெட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க இதோட மூலதனம் ரா மெட்டீரியல் மெயினாக இதுக்கு என்ன மூலப்பொருள் வேணும்னு பார்த்தா வைக்கோல் தாங்க. நாங்கள் பண்ணுறது வைக்கோல் தான் பண்ணுறாங்க. மிகச்சிறப்பாக வருது. வைக்கோல் பேஸாக வச்சு சிப்பிக்காளான் வளர்க்குறாங்க. ஸோ இந்த வைக்கோல் வைக்கிறதுக்குன்னே தனியாக இது ஷெட்டுங்க. இந்த ஷெட்டில் வாங்கி வைக்கோல் வச்சுருவாங்க. அந்த வைக்கோலை வந்து இந்த மிஷினில் கொடுத்து கட் பண்ணிவிடுவோம். ஒரு 2 inch size, 3 inch size cut பண்ணிவிடுவோம். இந்த மிஷினில் வந்து இது வைக்கோல் வெட்டக்கூடிய மிஷினுங்க. இந்த வைக்கோல் வந்து 2 inch size, 3 inch size cut பண்ணிவிடுவாங்க. அது கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம்னா இது மாதிரி பேக்ஸில் பிடிச்சிடுவோம். இது மாதிரி பேக்கில் பாருங்கள், 2 இன்ச்சு 3 இன்ச்சு கட் பண்ணியிருக்கோம் வைக்கோலை. வைக்கோல் எல்லாமே 1.5 இன்ச்லேருந்து 2 இன்ச்சு 3 இன்ச்சு வரைக்கும் தான் கட் ஆகுங்க. ஸோ இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இது மாதிரி பேக்ஸில் வந்து பிடிச்சிடுவோம் வைக்கோலை. இது ஒரு அளவு இருக்குது, 8 கிலோ, 8 கிலோ வர அளவு இது ரெப்பிடுவாங்க. ரெப்பினதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் ஃபஸ்ட்டு வந்து வைக்கோல் வாங்குகிறோம். அந்த வைக்கோலும் தரமான வைக்கோலாக இருக்கணுங்க. தரமான வைக்கோல், பொன்னிறமாக மழையில் அடிபடாதது, ரொம்ப வந்து பூச்சி தாக்குதல் இல்லாத வைக்கோலை பார்த்து வாங்கணுங்க. அதை வாங்கிட்டு இது மாதிரி கட் பண்ணி ப்ராசஸ் பண்ணிடுறாங்க. இது அடுத்ததுங்க, செகண்டு ஓவர் நைட். இது வந்து படுக்கைகள் தயாரிக்கிற இடங்க. ஓவர் நைட் நம்ம இதில் என்ன பண்ணிடுவோம்னா இந்த பேக்ஸ் பூரா போட்டு இதில் ஊற வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்க இந்த படுக்கைகள் பூரா வந்து ஊற வச்சுருக்காங்க. இதில் வெறும் தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்காங்க. இதை சாயங்காலம் என்ன பண்ணுவாங்கன்னாக்க ஸ்டீமர் இருக்குது, பாய்லர் இருக்குங்க அங்கே. ஸ்டீம் ஜென்ரேட் பண்ணி ஸ்டீம் இது வழியாக வருங்க. ஸ்டீமை வந்து உள்ளே கொடுத்துருவாங்க. 2 மணி நேரம், 2 மணி நேரம் வந்து 70லேருந்து 80 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தொடர்ச்சியாக 2 மணி நேரம் அதை வந்து சூடு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தண்ணியை சூடு பண்ணதுக்கப்புறம் இது சாயங்காலம் நடக்குங்க. இப்போ வந்து மத்தியானத்துல ஊறிக்கிட்டு இருக்குங்க. சாயங்காலம் இந்த மாதிரி சூடு பண்ணிடுவாங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் அந்த ஓவர் நைட் அது வந்து கூல் ஆகிடுங்க. கூல் ஆனதுக்கப்புறம் மறுநாள் காலம்பரை வந்து இதை எடுத்து இது மாதிரி பண்ணிவிடுவோம். இது நேற்று பண்ணது. நேற்று வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்த பெட்டுங்க. இன்றைக்கி இருக்குது அந்த சாக்கோட உள்ளது வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்த சாக்குங்க. உள்ளே போகும்போது நம்ம சுத்தமாக போகணுங்க. ஸோ கை கால்கள் மட்டும் அலம்பிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் அடுத்த ஸ்டேஜ், அடுத்த ப்ராசஸ் என்னன்றது பார்க்கலாம். கை கால்கள்லாம் கழுவியாச்சுங்க. கேமராமேனுமே கை கால்கள்லாம் கழுவி இருக்காருங்க. ஸோ இப்போ நாங்கள் உள்ளே போகிறோங்க. இது எதனால வந்து கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வைக்கோலில் வந்து ஸ்டெர்லைஸ் பண்ண திருப்பி வந்து பதப்படுத்துறாங்க. வைக்கோலில் வந்து நிறைய கிருமிகள், தொற்றுகள் வந்து இருக்குங்க. வைக்கோல் வந்து சுத்தப்படுத்துகிறாங்க. அந்த வைக்கோல் வந்து சுத்தமான வைக்கோல் இருந்து அந்த வைக்கோலில் காளானோட வித்தை சேர்த்தா தான் அந்த காளானோட பூசணம் அதில் வளரும். ஸோ இது வந்து வைக்கோலை வந்து பதப்படுத்தும் முறை. இது வந்து பாஸ்டரைசேஷன். வைக்கோல் பாஸ்டரைஸ் பண்ணுறதுக்கு இது வந்து நாங்கள் பண்ணுறது கொதிக்கும் நீரில் பண்ணுறாங்க. சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா, இட்லி வேக வைக்கிற மாதிரி வைக்கோலை வந்து வேக வைப்பாங்க. வைக்கோலை வேக வச்சு பண்ணுவாங்க. நாங்கள் பண்ணுற மெத்தட் வந்து hot water boiling. Hot water boiling மெத்தடில் பண்ணுறாங்க. இப்போ புதுசாக ஒரு முறை உருவாக்கியிருக்கோம். இந்த ஆட்டோக்ளேவ்ல வந்து பெட்டே போட்டு இதுக்குள்ளே வச்சிடுறதுங்க. விதை போடாமல் பெட்டை போட்டு இதுக்குள்ளே ஆட்டோக்ளேவ்ல வச்சு அதுக்கப்புறம் எடுத்து விதை போடுறது. அந்த மெத்தடும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ இப்போ நம்ம பண்ணுறது வந்து ஹாட் வாட்டர் பாயிலிங் மெத்தடுங்க. ஈவினிங் வந்து 2 மணி நேரம் கொதிக்க வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் காலம்பரை எடுத்து கூலானதுக்கப்புறம் எடுத்து இன்னைக்கு போட்டுருக்காங்க வெளியில். இதுக்கு இதுலேருந்து படுக்கைகள் போட போகிறாங்க. அந்த படுக்கைகள் போடும் போது இதில் ஈரப்பதம் வந்து கூட இருக்கும். வைக்கோலில் வந்து ஈரப்பதம்னு பார்த்தீங்கன்னாக்க புழிஞ்சிங்கன்னா தண்ணி வரும். தண்ணி சொட்டுது பாருங்க. தண்ணி வந்து அதிகப்படியான ஈரம் இருக்குங்க. இந்த அளவு ஈரப்பதத்தில் நம்ம வந்து படுக்கைகள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. இந்த ஈரப்பதத்தை வந்து கம்மி பண்ணுறதுக்காக என்ன ஈரப்பதம் இருக்குன்னு சாதாரணமாக நாங்கள் சொல்கிறோம்னாக்க, ஒரு ட்ரையர், வாஷிங் மிஷின் ட்ரையரில் ஒரு துணி போட்டு எடுக்கும் போது லேசான ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதத்தில் வைக்கோல் இருந்தால் போதுமானது. இந்த அளவு ஈரம் ஒட்டக்கூடாதுங்க. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோம்னா ட்ரையர் இருக்குங்க. இந்த ட்ரையரில் எடுத்துருவாங்க. ட்ரையரில் போட்டு ஈரத்தை பூரா எடுத்துருவாங்க. இந்த ட்ரையரில் ஏதோ வைக்கோல்லாம் போட்டிருக்காங்க. இந்த ட்ரையரில் வந்து வைக்கோல் ஃபுல்லாக அமுக்கிட்டாங்க. அமுக்கிட்டு மேலே துணி போட்டுட்டு ஸோ இது மாதிரி பண்ணும்போது வாஷிங் மிஷின் கான்செப்ட் தான். கொஞ்சம் பெரிய வாஷிங் மிஷின் ட்ரையருங்க, அவ்வளோதான். பண்ணிடலாமா? சுவிட்ச் போட்டுடலாம். சுவிட்ச் போடும்போது வேகமாக ஓடுது பாருங்கள். உள்ளே உள்ள எக்ஸ்ட்ரா ஈரம் பூரா வெளியில் எடுத்துரும். என்னென்ன ஈரம் இருக்கோ அது பூரா வெளியில் எடுத்துருங்க. மூடிடலாம். அதை இந்த வெளியில் தெரிக்குங்க, அதனால் மூடிடுறோம். இது பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஈரம் பூரா இதில் வந்துடுங்க. இது மாதிரி ஈரத்தை வந்து கம்மி பண்ணிவிட்டு இப்போ அப்போ புழிஞ்சதுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அது ரெடி ஆனதுக்கப்புறம் இதில் எடுத்து போட்டுருவாங்க. இதை எடுத்து போடும்போது பாருங்கள், இப்போ அந்த வைக்கோல் இந்த வைக்கோல் புளியிறேன் பாருங்கள். தண்ணியே வரல பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி கூட இதில் வரல. ஆனால் ஈரம் இருக்குது. ஈரம் லைட்டான ஈரம் இருக்குங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட வரலைங்க. ஸோ ஈரமாக உள்ள வைக்கோலை ட்ரையரில் போட்டு ஈரத்தை கம்மி பண்ணிவிட்டு இது இங்கே ரெடி ஆகிடுதுங்க. ரெடி ஆனதுக்கப்புறம் படுக்கைகள் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. கவர் வந்து பாலிப்ரொப்பலின் கவருங்க. இந்த கவரோட சைஸ் வந்து 12க்கு 28. அதை கீழே கட்டிட்டு உள்பக்கமாக திருப்பி விட்டாங்க. திருப்பி விட்டதுக்கப்புறம் காளான் விதைகள். இது வந்து காளான் விதைகள்ங்க. நன்கு வளர்ந்த காளான் விதை பாருங்க.
நல்ல வாசமாக இருக்குங்க, நல்ல மனம் இருக்குது, சிப்பி காளான் மனம் இருக்குங்க. அதோட காளான் விதைகள்ங்க. இந்த விதையையும் வைக்கோலையும் மிக்ஸ் பண்ணி இப்போ பெட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். வைக்கோல் வச்சு ப்ரெஸ் பண்ணிடுறாங்க. மேலே விதைகள் சுற்றி விடுறாங்க பாருங்கள். எல்லா பக்கம் விதை ஸ்ப்ரெட் ஆகிருக்குதுங்க. திரும்ப அடுத்த லேயர் போடுறாங்க. அடுத்த லேயர் போட்டு திரும்ப விதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறாங்க. இது மாதிரி அடுக்குகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7 அடுக்கு, 7 அடுக்கு வந்து வைக்கோல் வச்சுருப்பாங்க. 9 அடுக்கு விதை பரவலாக்கம் இருக்கும். இது மாதிரி வருஷப்படுத்தி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த அடுக்கு முறையில் போடுற பெட்டுங்க. ஒரு அடுக்கு வைக்கோல், ஒரு அடுக்கு விதைகள். இது மாதிரி பண்ணதுக்கப்புறம் அந்த பெட்டு பார்த்தீங்கன்னாக்க ஃபுல் ஃப்ளெஷ்டாக வரும்போது இது மாதிரி பெட்டு ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. இது மாதிரி ப்ரிப்பேர் பாருங்கள். எத்தனை வைக்கோல், ஒன்று இல்லை வைக்கோல் விதை பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8, 8 அடுக்கு விதை இருக்குங்க. 9 அடுக்கு வைக்கோல் இருக்குது. இது ரெடி பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி கட்டிடுவாங்க. இது மாதிரி டைட்டாக கட்டிடுவாங்க. இது டைட்டாக கட்டினதுக்கப்புறம் அதுக்கு ஒரு உயிர் இருக்குங்க. அது வளர்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஹோல்ஸ் கொடுக்கணுங்க. 3 ஹோல்ஸ் இந்த பக்கம், 3 ஆப்போசிட் சைடில், 3 இங்கே, 3 இங்கே, அது மாதிரி ஹோல்ஸ் போட்டுருவாங்க. ஹோல்ஸ் எதுக்காக போடுறோம்னாக்கா அது காற்றோட்டம் வேணுங்க. பெட்டுக்கு வந்து காற்றோட்டம் வேணும், அப்போ தான் அது வளரும். ஏன்னா அதுக்கு ஒரு உயிருங்க. இந்த விதை எப்படி வெள்ளையாக இருக்கோ அது மாதிரி இந்த வைக்கோலை பூரா வெள்ளையாக்கிருங்க. ஸோ அதுக்கு வந்து நமக்கு கண்டிப்பாக பெட்டு போட்டதுக்கப்புறம் ஹோல்ஸ் ப்ரொவைட் பண்ணுங்க. அந்த ஹோல்ஸ் இப்போ ப்ரொவைட் பண்ண போகிறோம் பாருங்கள். ஹோல்ஸ் எப்படி பண்ணுறன்றதை பாருங்கள். சில பேர் கம்மியாக போடுவாங்க, சில பேர் ஆழமாக போடுவாங்க. நம்ம பண்ணையில் நம்ம வந்து ஆழமாக எதுக்காக ஹோல்ஸ் போடுறோன்னு பார்த்தாக்கா நல்ல ஏரேஷன் கிடைக்கும். உள்ளார ஏரேஷன் கிடைக்கும் போது ஃபஸ்ட் ஈல்டு காளான்கள் நிறைய வருதுங்க அதுலேருந்து. அதனால இந்த மாதிரி சிஸ்டத்தில் நாங்கள் ஹோல்ஸ் போடுறோம். சில பேர் ரொம்ப கம்மியாக போடுவாங்க. காற்றோட்டத்துக்கு கம்மியான ஹோல்ஸ் இருந்தால் போதுங்க. நாங்கள் ஏன் ஆழமாக போடுறோம்னாக்கா எங்களுக்கு ஃபஸ்ட் ஈல்டு நிறைய காளான்கள் இதன் மூலமாக வருதுங்க. தொடர்ந்து ஆப்போசிட் சைடில் 3 ஹோல்ஸுங்க, இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3 ஹோல்ஸுங்க, இந்த பக்கம் 3 ஹோல்ஸுங்க. நம்ம கொஞ்சம் பூச்சி தாக்குதல் இது அப்படியே நம்ம கொண்டு போய் காளான் ரூமில் கட்டிடலாம். நம்ம பூச்சி தாக்குதல்கள் கொஞ்சம் கூட இருக்கனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா இது மாதிரி டேப்ஸ் இதில் போட்டுருவோம். இந்த டேப்பை வந்து இதில் ஒட்டிடுவோம். இந்த டேப் ஒட்டும் போது இது ஏரேஷன் உள்ளே போகும், பூச்சிகளை வந்து உள்ளே விடாதுங்க. நம்ம பூச்சி தாக்குதல் ஜாஸ்தி இருக்குது நம்ம பண்ணையிலன்றனால தொடர்ந்து நம்ம பண்ணுறதுனால பூச்சி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால இதை எடுத்து கொஞ்சோண்டு இதை ஒட்டிடுவாங்க மேலே. டேப் ஒட்டினதுக்கப்புறம் கொண்டு போய் நம்ம ரூமில் வச்சுடுவாங்க. இப்போ அந்த வைக்கக்கூடிய ரூமை நம்ம அடுத்து பார்க்கலாம். அந்த ரூம் போகலாங்க. வைக்கோல் தொற்று நீக்கம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஆவி ஜெனரேட் பண்ணி அந்த ஆவி மூலமாக, நீராவி மூலமாக நம்ம வந்து வைக்கோல் வந்து 2 மணி நேரத்துக்கு சூடு பண்ணி தண்ணியிலேருந்து தொற்று நீக்கம் பண்ணுறோம்னா அந்த சூடு பண்ணுறதுக்குள்ளே எக்யூப்மெண்ட்டுங்க, பாய்லருங்க. இந்த பாய்லர் வந்து விறகு வச்சு எரிச்சுக்குவாங்க. எரிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்டீம் ஜென்ரேட் ஆகும். அந்த ஸ்டீம் வந்து நேராக தொட்டிக்கு வந்துருங்க. இந்த ஸ்டீம் இந்த பைப் லைன் போகுது பாருங்க, இந்த பைப் லைன் வழியாக தொட்டிக்கு வந்து அது 2 மணி நேரம் அது ஸ்டெர்லைஸ் ஆகுங்க, பாஸ்டரைஸ் ஆகும். அதை தான் எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ அந்த பெட்ஸு ப்ரிப்பேர் பண்ண நம்ம பார்த்தாங்க. அந்த பெட்டு ப்ரிப்பேர் பண்ணதை அடுத்து நம்ம குடிலுக்குள்ளே கொண்டு போய் வைக்கணும். அந்த குடில் நம்ம பார்த்துடலாங்க எப்படி வளருது வரிசையாக ஸ்டேஜ். அந்த பெட்டு வந்து ஒரு 15 நாள் ஆகுங்க. 15 நாளைக்கு வெண்மையாக வளர்ந்து அதுக்கப்புறம் நம்ம கரெக்டான டெம்பரேச்சர் கொடுக்கணுங்க, ஹியூமிடிட்டி கொடுக்கணும், காற்றோட்டம் கொடுக்கணும். இது மூணு இருக்கும் போது நமக்கு நல்லபடியாக காளான் வருங்க. அது மெயின்டைன் பண்ணணும் இனிமேல். ஸோ இனிமேல் என்ன முக்கியம்னாக்க நல்ல குடில் அமைப்பு வேணுங்க. ரெண்டாவது வந்து சரியான டெம்பரேச்சர் வேணும், சரியான ஹியூமிடிட்டி வேணும், சரியான காற்றோட்டம் வேணுங்க. அது மூணு இருக்கும் போது நமக்கு ரொம்ப நல்லா வருங்க. அது எப்படி வளருது அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. இந்த படுக்கைகள் வந்து அங்கே ஹோல்ஸ் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அந்த படுக்கைகள் கட்டுறதுக்காக அந்த குடில் ரெடியாக இருக்குது. இந்த குடிலில் எப்படி கட்டுறாங்க, எப்படி பண்ணுறோம் அப்படின்றத வரிசையாக பார்க்கலாங்க. ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் எப்படி வருதுன்றதை நம்ம பார்க்கலாங்க. ஸோ இது வந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கட்டக்கூடிய படுக்கைகள்ங்க. நேற்று இது மாதிரி படுக்கைகள் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. அந்த படுக்கை எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்றத கட்டியிருக்காங்கன்றதை பார்க்கலாங்க. வாங்க. இது பூரா 15 நாள், 10 நாள், ஒரு 5 நாளுங்க, 4 நாளைக்கு முன்னாடி பண்ணது, 3 நாள் முன்னாடி பண்ணது, 2 நாள் முன்னாடி பண்ணதுங்க. இது நேற்று பண்ணது. இன்றைக்கி தேதி வந்து 3/9ங்க. இது நேற்றைய தேதி பாருங்கள், 2/9 எழுதியிருக்கு. 2/9ஆம் தேதி அன்றைக்கி இது பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்றைக்கி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அது அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா ஒரு அடுக்கு அங்கே பண்ணதை வந்து ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இந்த பெட்ஸ் கொண்டாந்து இங்கே வச்சுட்டாங்க. இது எப்படி வளர்ச்சியாக ஒரு 10 நாள் 15 நாள் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காளான் பூசணம் வளர்ந்துருக்கும். இந்த வைக்கோல் பூராவே வெண்மை நிறத்தில் மாறி இருக்குங்க. அது வரிசையாக உங்களுக்கு தெரியும் பாருங்கள். நேற்று வச்ச பெட்டுங்க, இது 2 நாள் முன்னாடி வச்ச பெட்டுங்க. இது 2 நாள் முன்னாடி வச்ச பெட்டு பாருங்கள், கொஞ்சம் இன்னும் அதிக வெண்மையாக இருக்குது. அதிகமான வெண்மை அப்படியே காளான் பூசணம் பரவி இருக்குங்க. அப்படியே வரிசையாக பார்த்தீங்கன்னா இது 3 நாள் முன்னாடி வச்ச பெட்டுங்க. பாருங்கள், ஒரு பாதி தூரத்துக்கு பரவிடுச்சுங்க. இது ஒரு 5 நாள் ஆச்சுங்க. 5 நாள் வச்ச பெட்டுங்க. தேதி பாருங்கள், 27/8, 27ஆம் தேதி பண்ணியிருக்காங்க. 28, 29, 30, 31, 1, 2, 6 நாள் பெட்டுங்க. 6 நாள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வெண்மைக்கு வந்துருச்சுங்க. எல்லாம் காளான் பூசணம் பரவி இருக்குங்க. அப்படியே இன்னும் திக்காக வெள்ளையாயிட்டே வரும். பால் கலருக்கு மாறிடுங்க அப்படியே பார்த்தீங்கன்னா. இது 8 நாள் பெட்டுங்க. 8 நாள் 10 நாளில் பாருங்கள் இது மாதிரி வந்துடும். ஸோ நம்ம ஒரு படுக்கை பண்ணுறோம், தரமான படுக்கையாக இருக்குன்னாக்க ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பார்த்தாங்க. வைக்கோல் கட் பண்ணாங்க, தரமான வைக்கோலுங்க. அதை தரமான முறையில் அதை பதப்படுத்தணுங்க. அந்த வைக்கோல் சரியான ஈரப்பதத்தில் அதை மெயின்டைன் பண்ணணும். அந்த ஏரியா பூரா சுத்தமாக இருந்ததுங்க. ரொம்ப சுத்தம், அதி சுத்தமாக இருக்கணுங்க அந்த ஏரியா பூராவே. ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சி அதை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பெட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க. ஸோ ட்ரையரையும் அந்த அளவு சுத்தமாக வச்சுக்கணுங்க. பணியாட்கள் வந்து எப்போவுமே கை கால் கழுவி தான் அந்த இடத்துக்கு போவாங்க. ஸோ பெட்டு பூரா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த ஸ்டிக்கர் மட்டும் நாங்கள் ஏன் ஒட்டுறோம்னாக்கா பூச்சிகள் தாக்குதல் இருக்கனால ஸ்டிக்கர் ஒட்டுறோங்க. அது பூச்சி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்டிக்கர் வந்து ஆப்ஷனல் தான். எல்லா பண்ணையிலும் இதை பண்ணுறதில்ல. ஏன் பூச்சி இங்கே அதிகமாக இருக்குன்னாக்க ஒரு 12 இந்த இடத்துல மட்டுமே 20 வருஷ காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல மட்டுமே இந்த குடிலில் வந்து 20 வருஷ காலமாக தொடர்ந்து பெட்டு வச்சுக்கிட்டே இருக்கனால அந்த பூச்சி தாக்குதல் கூடுதலாக இருக்குங்க. ஒரு 3 மாதம் நிப்பாட்டிட்டானாக்கா அந்த பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்குங்க. ஸோ அது ட்ரை பண்ணுறோம். அடுத்த ஸ்டேஜ் அதுதான் ட்ரை பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து இது மாதிரி வளரும் போது 10 நாளில் பாருங்கள் பெட்டு வந்து எவ்வளோ வெண்மையாக இருக்குன்னு பாருங்கள். இதோட தேதிகள் பார்த்தீங்கன்னாக்கா 23/8ங்க. இது மாதிரி 10 நாளில் வெண்மையாக மாறிடுச்சுன்னா நம்மளுடைய திட்டம், நம்ம பண்ணுற விதம் பூராவே கரெக்டாக இருக்குன்னு அர்த்தங்க. ஸோ எல்லா ஸ்டேஜையும் ஒழுங்காக சரியான முறையில் நம்ம பண்ணோம்னாக்க இந்த பெட்டு இது மாதிரி வளரும் போது நல்ல காளான் ஈல்டு கிடைக்கும். அந்த ஈல்டு தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. என்னன்றது நம்ம பார்க்க போகிறோங்க. இதுலேருந்து காளான் அரும்புகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ ஒரு 15 நாளைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பால் கலரில் வெள்ளையாயிடுச்சுங்க. வெள்ளையாயிட்டு காளான் மொட்டுக்கள் வெளியில் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்குதுங்க. அதுக்கு நல்ல சீதோஷணம். இதுக்கு என்ன வேணும்னாக்கா இந்த ரூமில் வந்து டெம்பரேச்சர் வந்து 28 டிகிரிக்கு எப்போவுமே மிகாமல் இருக்குங்க. அது இல்லாமல் வந்து ஹியூமிடிட்டி வந்து 80%, ஈரப்பதம் வந்து 80% இருக்கணுங்க. வளர்ப்புக்கு வந்து 28 டிகிரிக்கு மேலே செல்சியஸ் போகக்கூடாது, செல்சியஸ்க்கு மேலே போகக்கூடாதுங்க டெம்பரேச்சரு. அதே மாதிரி ஈரப்பதம் வந்து 80% இருக்கணும். ரூமோட ஈரப்பதம் வந்து 80% இருக்கணும். காற்றோட்டம் நல்லா இருக்கணுங்க. அது மூணு இருக்கும் போது நமக்கு நல்ல முறையில் காளான் மொட்டுக்கள் எடுத்து வெளியில் வருங்க. இது வந்து ஆரம்ப ஸ்டேஜுங்க. அதுவே கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, காளான் வந்து அடுத்த மொக்கு பெருசாகுதுங்க. இது மாதிரி பெருசாக காளான் வருங்க. இது ரெண்டே நாள் தான். ரெண்டே நாளில் பெரிய காளான்களை வந்துருங்க. ஸோ இந்த மொட்டுக்கள் பூரா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 நாள், அடுத்த நாள் தான், அடுத்த நாளே பெரிய பெரிய காளான் அது பூரா மாறிடுங்க. ஸோ காளான் பறிச்சதுக்கப்புறங்க தினசரி காளான் பறிப்போங்க. 365 நாளும் பறிக்கணுங்க. தீபாவளி, பொங்கல் எதுக்கும் லீவு கிடையாதுங்க. காளான் வர்ற அன்னைக்கு காளானுக்கு தலைவணங்கி நம்ம வந்து காளானை பறிச்சுக்கணுங்க. இந்த காளான் பறித்து குவாலிட்டியான காளான் நம்ம இது மாதிரி ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி நல்லா காற்றோட்டம் கொடுத்தாக்க நல்ல குவாலிட்டியான பக்குவத்தில் நம்ம காளான் பறிக்கும் போது அந்த காளான்கள் வந்து ஒரு வாரத்துக்கு கூட நல்லா இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது ஒரு வாரத்துக்கு கூட நல்லா இருக்குங்க. அதுதான் நம்ம ஸ்பெஷாலிட்டி, மகா மஷ்ரூமோட ஸ்பெஷாலிட்டி அதாங்க. நம்ம காளான் பேக்கெட் பண்ணால் ஒரு வாரத்துக்கு கூட நல்லா இருக்குங்க ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது. ஸோ அந்த காளான் எப்படி பேக் பண்ணுறாங்கன்றத பார்ப்போம். இன்னைக்கு ஈல்டு இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க எப்படி பெட்டு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க, எவ்வளோ காளான் வந்திருக்குன்றதை நீங்கள் பார்த்தீங்க. காளான் எடுக்கிறதும் வீடியோவில் வந்திருக்குங்க. ஸோ டோட்டல் ஈல்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 85லேருந்து 90 கிலோ வரைக்கும் வந்திருக்குங்க. 85னா எடுத்துகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 80 கிலோ வந்துருச்சுன்னு ஒரு 10 கிலோ 15 கிலோ வருங்க. ஸோ 90 கிலோ ஈல்டுன்னு ஆவரேஜாக வச்சுக்கலாங்க. எப்படி பேக் பண்ணுறாங்க அப்படின்றத பாருங்கள். எல்லா காளானுமே ஃபஸ்ட் குவாலிட்டி தாங்க, ஈரப்பதமே இருக்காது. காளான்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல தன்மையில் ஈரப்பதம் இல்லாமல் கரெக்டான ஈரப்பதத்தில் முக்கால்வாசி காளான்கள் அப்படி தான் இருக்குங்க. என்ன வைக்கோல் ஒட்டி இருக்கோ அதை வந்து கட் பண்ணிடுவாங்க. அதை கட் பண்ணிட்டு அதை பேக் பண்ணுவாங்க. ஸோ கட் பண்ண காளான்களை வந்து லோட்டஸ் பிராண்டில் கொடுக்கணும். ரெண்டு பிராண்ட் இருக்குங்க. லோட்டஸ் பிராண்டு நம்பர் 1 இருக்குங்க. இந்த பிராண்டில் வந்து 200 கிராம், 200 கிராமுக்கு காளான்கள் வச்சு நம்ம பண்ணி வைக்கிறாங்க. இது வந்து நம்பர் 1 பேக் பண்ணது. இந்த மாதிரி ரெண்டு பிராண்டில் வந்து நம்ம கொடுக்குறாங்க. நம்பர் 1 பிராண்டு லோட்டஸ் பிராண்டுன்னு கொடுக்குறாங்க. ஸோ முடிவாக 30 வருஷமாக இந்த காளான் பண்ணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு 10 வருஷம் குத்தகை நடத்தினோம். இந்த இடத்துக்கு வந்து 20 வருஷம் ஆச்சுங்க. கண்டினியூஸாக 20 வருஷம் நடத்தும் போது என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னாக்க, எங்கள் தொடர் நஷ்டங்கள் இருந்தது. இருந்தாலுமே கூட இன்னைக்கு புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு அந்த நஷ்டங்கள் இல்லாமல் அவங்களால ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியுதுங்க. அந்த நஷ்டங்கள் எங்களுக்கு ஏற்படலைங்க, தொடர்ந்து ஏற்படல. அந்த அனுபவத்தில் வந்து மற்றவங்களுக்கு நிறைய தொழில் முனைவோர் உருவாக்கியிருக்கோம். ஒரு 80 பேர் 100 பேர் வரைக்கும் நம்மகிட்ட விதை வாங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சந்தேகங்கள்னாலும் நாங்கள் போக்கி வைக்கிறோங்க. நம்ம காளான் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்க, சராசரியாக 80 கிலோ வருது, 100 கிலோ வருதுன்னு சொல்கிறத விட, வாய் சொல்ல விட நீங்கள் நேரடியாக பார்த்துட்டீங்க, காளான் எடுக்கிறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கிறீங்க. எந்த மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறோம், ஒவ்வொரு இடத்துலையுமே ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி, ஒவ்வொரு இடத்துலையுமே ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி அந்த ஸ்டாண்டர்டைஸ்டு ப்ரொசீஜரில் பண்ணும் பொழுது நிச்சயமாக இது ஒரு லாபகரமான தொழிலுங்க. இன்றைக்கி எல்லாருமே சேர்ந்து பண்ணலாங்க. பரவலாக்கம் வேணும், தமிழ்நாடு பூரா பரவலாக்கம் வேணும், நாடு பூராவே பரவலாக்கம் வேணும். ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமப்புறத்துலையும் ஒவ்வொரு டவுன் ஏரியாலையுமே இது பண்ணலாங்க. ஒரு 10 கிலோ 15 கிலோன்னு பண்ணும் பொழுது உங்களுக்கு மாத வருமானம் 30,000 ரூபாயில 40,000 ரூபாய்க்கு மிகாமல் எடுக்கலாம். எல்லாமே எப்போ எடுக்கலாம்னாக்க மாயே கிடையாதுங்க. நீங்களும் உழைக்கணும். நீங்கள் உழைச்சி எல்லாம் சரியான முறையில் பண்ணும் பொழுது நிச்சயமாக நல்ல லாபம் வருங்க. நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் ஊக்குவிக்க தயாராக இருக்காங்க. உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லவும் தயாராக இருக்காங்க. ரியல் மோட்டிவேட்டர்ஸ் வரலாங்க, தாராளமாக அந்த தொழிலுக்கு வரலாங்க. யார் பாடுபட நினைக்கிறீங்களோ அவங்க அந்த தொழிலுக்கு வரலாங்க. நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம், நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.